தியான தலைப்பு: பொறுமையும் ஆத்தும ஆதாயமும். அமெரிக்காவை சேர்ந்த மிஷனரி சாமுவேல் ஸ்டோக்ஸ் இந்தியாவின் பஞ்சாப் மாகாணத்தில் ஊழியம் செய்யும்படி வந்தார். அவர் தன்னுடைய கையில் ஒரு தண்ணீர் பாட்டிலையும் படுத்துக்கொள்ள ஒரு கம்பளியையும் மட்டுமே வைத்திருந்தார். தன்னுடைய உணவுக்காக பஞ்சாப் மாநில மக்களை மட்டுமே சார்ந்திருந்தார். ஒரு முறை அவர் ஒரு கிராமத்தில் இருந்தபோது அந்த கிராமத்து தலைவர்கள் ஒன்று கூடி வட்டமாக சேர்களில் அமர்ந்து சிகரெட் பிடித்து கொண்டிருந்தனர். மிஷனரியை தரையில் நடுவில் உட்காரும்படி கூறினர். அதை பொருட்படுத்தாமல் அந்த மிஷனரி அந்த கிராமத்தில் உள்ள வியாதிப்பட்டவர்களுக்கு மருத்துவம் செய்து கிராமவாசிகளுக்கு கல்வி கற்று தரட்டுமா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் அந்த மிஷனரியை மிகவும் தரக்குறைவாக பேசி பல வகைகளில் அவரை துன்பப்படுத்தினர். அதன் பின்பு அவருக்கு மிகவும் அழுக்கான ஒரு பாத்திரத்தில் கூழ் கொடுத்து குடிக்க சொன்னார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த கூழை குடித்தார். இதேபோல் இரண்டு நாட்கள் நடந்தது. மூன்றாவது நாளில் அந்த கிராமத்து தலைவன் மிஷனரி முன்பு வந்து தன்னுடைய தலையில் இருந்த தலைப்பாகையை கழற்றி மிஷனரியின் காலடியில் வைத்து தன்னுடைய மரியாதையை வெளிப்படுத்தினார். அதன் பின்பு அந்த தலைவன் மிஷனரியிடம், இயேசுவை பின்பற்றுகிற சீஷர்கள் தங்கள் எதிரிகளையும் நேசிக்க வேண்டும் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆகவேதான் நாங்கள் உங்களை சோதித்து பார்த்தோம். நாங்கள் எவ்வளவோ தீமையான பேச்சுகளை பேசி சாப்பிட முடியாத உணவை சாப்பிடும்படி நிர்பந்தப்படுத்தினாலும் நீர் எங்களை வெறுக்கவில்லை. ஆகவே நாங்கள் இப்போது உம்மை இயேசுவின் உண்மை சீஷன் என்று நம்புகிறோம் என்றார். அதன் பின்பு அந்த மிஷனரியின் வார்த்தைகளுக்கு அவர்கள் செவி கொடுத்தனர். பின்பு தங்கள் வீடுகளில் இருந்த மிக சிறந்த உணவை அவருக்கு தினமும் கொடுத்தனர். அந்த மிஷனரி மட்டும் தன் பொறுமையை இழந்திருந்தால் அக்கிராமத்து மக்களை ஆதாயம் செய்திருக்க முடியாது. நாம் பொறுமையினால் நம் ஆத்துமாவை காத்து கொள்ளும்போது தேவன் அநேக ஆத்துமாக்களை நமக்கு தருவார். ஸ்தேவானை கல்லெறியும்படி ஜனங்கள் சூழ்ந்து கொண்டனர். ஆனால் ஸ்தேவானோ அவர்கள் மீது கோபப்படவில்லை, அவர்களை பழிவாங்க நினைக்கவில்லை. ஆனால் அவர்கள் ஸ்தேவானை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். ஸ்தேவானோ முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னார்.
சாட்சிக்காரனாகிய சவுல் இவைகளையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஸ்தேவான் பொறுமையாய் தன் ஆத்துமாவை காத்து கொண்டதால் சவுலுக்கு கிறிஸ்தவர்கள் மீது ஒரு நல்லெண்ணம் வந்திருக்க வேண்டும். அவன் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினாலும் பின்னாளில் தேவன் அவனுக்கு தரிசனம் கொடுத்து அழைத்தபோது உடனே கேள்வி கேட்காமல் தன்னை அர்ப்பணித்தார். இதை போல நாமும் சற்று பொறுமையாய் நடந்து கொண்டால் நம் வீட்டாரை கிறிஸ்துவுக்காக ஆதாயப்படுத்திக் கொள்ள முடியும். கர்த்தர் தாமே இந்த தியான பகுதியை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன்.